ஜெய்பீம். அகில உலக மேதை, அரசியல் ஞானி, பகுத்தறிவின் சிகரம், மாசில்லா தங்கம், அறநெறியின் பிறப்பிடம், அன்பின் தெய்வம், மடமையின் சுடர்விளக்கு, கடமையின் மெய்க்காப்பாளன், கல்வி களஞ்சியம், கலா வல்லவன், ஆசியாவின் ஜோதி, நேர்மையின் சிகரம், பூலோக தராசு, தீண்டாமை பேயை குழி தோண்டி புதைத்தவன், திக்கல்லா சமதர்மத்தை பரப்பியவன், ஆதி குடிகளின் நண்பன், சாதி சனியனை ஒழித்தவன், நூத்தி முப்பத்தஞ்சு கோடி இந்திய மக்களுக்கு அரசியல் சட்டத்தை எழுதி தந்த doctor B R Baba Saheb Bharat Ratna barrister Ambedkar அவருடைய வழியில் தென்னாட்டு அம்பேத்கராக விளங்குகின்ற எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவனுடைய பாதத்தை தொட்டு தென்னாட்டு அம்பேத்கராக விளங்குகின்ற எங்களுடைய அருமை அண்ணி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, அண்ணி நீங்க பார்க்காதீங்க. மதுரை நீங்க கோபமா பார்த்ததுனால மதுரையை கண்ணகி எரிச்சா. ஆனால் எங்களுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறந்ததற்கு, அழிக்கப்பட்டதற்கு உங்களுடைய கோபம் இந்த சென்னையிலிருந்து துவக்கும், இந்த வட சென்னையிலிருந்து துவங்கும். அது நிச்சயம் நாங்க பார்ப்போம். நீங்க கண்ணகியை விட வெற்றி பெறுவீங்க. அருமை தம்பி சிறு உரை சொன்னார் எனக்கு. அந்த சிறு உரை தான் அது எங்க முடியுதுன்னு தெரியல. ஆக தயவு செய்து சொல்ற, இது சாதாரண நிகழ்ச்சி இல்லை. அதுவும் அருமை தம்பி கேது உங்களுக்கு தெரியுமா? தென்னவனை தான் தெரியும். ஆனா கேது எனக்கு தெரியும். அந்த கேதுவை கண்டுபிடிச்சி தென்னவனாக்குந்து என் தலைவர் திருமாவளவன். ஆனா அந்த கேதுன்ற தென்னவன் ஒன்னித்துக்குமே லாய்க்கு இல்லாதவன். என்னுடைய அன்பு தங்கை அன்பு செல்வி அவனை கல்யாணம் பண்ணதுனால்தான் அவனுக்கு பேரும் புகழ். பௌத்தத்தை என்னைக்கு எடுத்ததோ அன்பு செல்வி, அதை நாம் வணங்குவோம். ஆக தயவு செய்து சொல்றேன், கேதுவாலிய தென்னவனாலேயே இல்ல. ஆக இந்த நிகழ்ச்சி இங்க நடக்குதுன்னா அண்ணி போயிட்ட பிறகு நான் பேச மாட்டேன். ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அண்ணியினுடைய பேருக்கு முன்னால் என்னுடைய உரை இருக்க வேண்டும் என்று கேட்டு அடுத்த தடவை அண்ணி மறுபடியும் வந்தா என்னுடைய உரையை தொடருவேன். ஆனால் இங்க மூணு தாய்மார்களுடைய படை இருக்குது. முதல் தாய்மார் நம்ம பார்த்ததில்லை, இரண்டாவது தாய்மாரை நம்ம பார்த்ததில்லை, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய மனைவி. மூணாவது அந்த அம்மையாரை நான் பார்த்திருக்கிறேன், அவங்க தான் மீனம்பாள் சிவராஜி. அந்த மீனம்பாள் சிவராஜினுடைய முன்னிலையில நான் திருமணம் பண்ணவேன். முதல் தடவை தனி தேனிமலை என்னை கூட்டிக்கின்னு தீட்சா பூமிக்கு போயிட்டு வந்த பிறகு நான் கட்டிய தாலிய அறுத்தறிந்தவர் யாருன்னா அன்பு செல்வி மாதிரி என் மனைவி அருந்ததி அம்மாக்க அறுத்தறிந்தா. அதை விடுதலை சிறுத்தையில திருமாவளவன் அப்போ புத்தக நிர்வாகி அருமை தம்பி அருமை தம்பி இருந்தாரு. அந்த அறுத்தெறிந்தார் அருந்ததி தாலி என்று படம் போட வச்சு அந்த செய்தியை போட வச்சு அருமை தம்பி அந்த வேலையை நடத்தினாரு. எனவே இதோடு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். செத்தாலும் பாபா சாஹிப் அம்பேத்கர் புகை பாடி சாக வேண்டும். நம் சாமனிடம் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய புகை மணக்க வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஜெய் பீம்.